தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தன பிராப்தம் கைகூடுகிறது. பணம் பொருளாதாரத்தில் ஏற்றங்கள் கொடுக்கிறது. வாழ்க்கை துணையோட மறைவு பகுதிகளில் பிரச்சனை வரலாம். உங்களுக்கு பல் அல்லது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகலாம். இதெல்லாம் வந்து சின்ன சின்னது. நான் பார்க்கறது முழுக்க முழுக்க கை வருமானம், கையில் இருக்கக்கூடிய பணம் அதுதான் ஜாஸ்தியாக இருக்குது. யார்கிட்ட பணம் வேணும்னு கேட்டால் உடனடியாக கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து உங்கள் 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 பேச்சில் மற்றவங்க பயந்தே சில விஷயங்கள் பண்ணி கொடுத்துருவாங்க. எதுக்காகவும் யாருக்காகவும் டென்ஷன் ஆக வேண்டியதில்லை, கோவப்பட வேண்டியதில்லை. அந்த வார்த்தைக்கு மதிப்பு ஏற்படும். ஆனால் என்ன, குரு பார்வை இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மரியாதை இருக்குது. ஆனால் வீட்டில் ஓவராக அதிகாரம் பண்ணிங்கன்னா பிரச்சனை ஆகிடும். மெயினாக அதுதான் பார்த்துக்கணும். யாரெல்லாம் வந்து இரும்பு சம்மந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறீங்களோ, ஜல்லி வியாபாரம் பண்ணுறீங்களோ, மெட்டல்ஸ் வியாபாரம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம், சக்ஸஸ் உண்டு. கெமிக்கல் காம்போசிஷன் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். டீ கடை வச்சுருக்கேன், நைட் நேரத்தில் நான் பிரியாணி கடை போடுறேன், இல்லைன்னா ஏதாவது ஒரு ஃபுட்டு சம்மந்தப்பட்ட கடை இருக்கேன்னா அதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த காலகட்டங்களில் மெயினாக பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கணவனாக இருந்தால் மனைவியோட ஹெல்த்து, உங்கள் ஹெல்த்து பெருசாக ஒன்றும் பாதிக்காது. நீங்கள் இறங்கி குத்துங்க, சூப்பராக இருப்பீங்க. மெயினாக நான் பார்க்குறது பெரிய ஒரு சந்தோஷத்தை ஒரு மாதம் கழித்து பார்க்கக்கூடிய நிலைமைகள் இருக்குது. சந்தோஷமோ பொருளாதார ஏற்றமோ என்பது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.